பட்டினத்து சாமி பல ஊர் சுத்திட்டாரு பேய் கரும்பு இனிக்கவே இல்லை எங்கே பேய் கரும்பு இனிக்குமோ அங்கே உனக்கு மோட்சம் திருவற்றியூருக்கு வந்து பேய் கரும்ப கடிச்ச இழுத்தார் இனிச்சுது ஆகா இங்க தண்ட மோட்சம் திருவற்றியூர் கடற்கரை பிள்ளைகள்லாம் விளையாண்டாங்க விளையாட்டுல சேர்த்துக்கிறியா சாமி உனக்கு என்ன விளையாட்டு தெரியும் எல்லா விளையாட்டும் தெரியும் சரி என்ன குளிய தோண்டி உள்ள போடு குளிய தோண்டி உள்ள உட்கார வச்சாங்க ஒரு சாலை போட்டு மூடு மூடியாச்சு ரெடி ரெடி அங்கிருந்து நடந்து வர்றா இப்பதான் போட்டு மூடுனா அங்கிருந்து வர்றாரு உள்ள பார்த்தா உள்ள தானா சாமி இந்த விளையாட்டு எங்களுக்கு தெரியாது உனக்கு தந்தா சாமி தெரியும் மண்ணை அள்ளுவாரு கொடுப்பாரு சக்கரை கல்கண்டு மிட்டாய் பயல்கள் சந்தோஷம் சித்தர் சித்தருக்கு உடம்பு சிவலிங்கமாகும் கடைசி ராத்திரி எட்டரை மணி ஆக போகுது எல்லா பிள்ளைகளும் சாப்பிட போகுது தம்பிங்களா குளிய தோண்டி என்ன புதைச்சிட்டு போறீங்களா ஐயோயோ மாட்டேன் சாமி இல்லடா கழுத்தாளம் புதைச்சிட்டு போங்கடா குழிய தோண்டியாச்சு பட்டணத்து சாமியே உள்ள உட்கார வச்சாச்சு இது வரைக்கும் மூடியாச்சு இதுக்கு மேல வெளியில மண்ணுக்குள்ள எல்லா பயலும் போயிட்டாங்க ஒன்பது மணி ஒரு பய சக்தியில சோறு உண்டுகிட்டு வந்துட்டேன் என்னடா சாமி உனக்கு பசிக்கும் இல்ல உனக்கும் முடிஞ்சு போச்சு எப்போ அடுத்தவனுக்கு பசிக்கு முன்னு நினைச்சியோ அப்போ உன் பிறவி கணக்கு முடிஞ்சு போச்சு தானா தின்னு வீணா போகப்படாது ஊட்டி விடுறா மூணு கவலம் ஊட்டினா அந்த சின்ன பையன் நீ சாப்பிட்டியா இல்லை சாப்பிடு மூணு கவளம் சாப்பிட்டான் சட்டி அந்த பக்கம் வை வச்சான் என் முன்னால குப்பரப்படு படுத்தான் தூங்கு தூங்கிட்டான் காலம்பர பார்க்கிறாங்க ஒரு சிவலிங்கமும் நந்தியம் யாரு சிவலிங்கம் பட்டு நட்டார் யாரு நந்தி சின்ன பையன்